கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சில நேரத்துல எல்லாமே முடிஞ்ச மாதிரி இருக்கும், எதுவுமே நமக்கு கிட்டாது. இந்த மாதிரி சமயத்துல நம்ம கடவுள் மேல நம்பிக்கை வச்சோன்னா நிச்சயமா நமக்கு ஏதாவது ஒரு வழி திறக்கும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். ஏசாயா நாற்பத்தி மூணு பத்தொம்போது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஏதாவது ஒரு புதிய காரியத்தை கடவுள் நமக்கு அமைச்சு தருவாராம். எந்த இடத்துல இருந்து எது வராது அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமோ அந்த இடத்துல இருந்து வித்தியாசமான காரியங்கள் நமக்கு வரும். பதினெட்டாவது நூற்றாண்டுல மெழுகுவர்த்தி செய்கிறது ஒரு விசேஷித்த வியாபாரமா இருந்தது. இதனால பலர் பயனுற்றாங்க. நாளடைவுல அந்த தொழில் நலிவடைய ஆரம்பிச்சிருச்சு. குடிசை தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு குடும்பம், மெழுகுவர்த்தி செஞ்சிட்டு இருந்த ஒரு குடும்பம் இதனால ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு பல பிள்ளைகள் இருந்ததுனால வருமானம் இல்லாம கஷ்டப்பட்டாங்க. ஆனா தினந்தோறும் அவங்க கடவுளை நோக்கி பார்த்து ஏதோ ஒரு நன்மை வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. பிள்ளைகள் கூட சில நேரம் என்னமா கடவுளை நம்புறீங்க அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாள் காலையில இந்த தகப்பனார் போய் அவர் மெழுகுவர்த்தி செய்கிற இடத்த திறந்து பார்க்கும்போது அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. அவங்க அந்த இயந்திரத்தை ராத்திரி அணைக்காமலே வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த இயந்திரம் ஓடி ஓடி தானாவே நின்று மெழுகெல்லாம் உருகி அங்கேயும் இங்கேயுமா ரொம்ப அழுக்கா இருந்தது. இவர் எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சுட்டு நுரையோட இருந்த தண்ணியில அவர் கையை கழுவுனாரு. அதுலேருந்து ஒரு நல்ல வாசனை வந்தது, கையும் சுத்தமாயிருச்சு. அப்போதான் அவருக்கு ஒரு புது யோசனை வந்தது, இந்த மெழுகுவர்த்தி செய்யும் போது நம்ம சோப்பு கட்டிகளும் செய்யலாம் அப்படின்ட்டு. அன்னையிலேருந்து அவர் சோப்பு தயாரிக்க ஆரம்பித்தார். வியாபாரம் விருத்தி அடைஞ்சது. ஒரு கதவு மூடினா இன்னொரு கதவு திறக்கும். அடுத்த கதையில் சந்திப்போம்.